Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள அனைவரும் ஒரே குளியல் சோப்பை பயன்படுத்துவது சரியா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் ஒரு சோப்பை வீட்டில் உள்ள அனைவருமே உபயோகப்படுத்தி கொண்டு தான் இருந்தார்கள். அதை ஒரு பெரிய விஷயமாக யாருமே அப்போது நினைத்ததில்லை. ஆனால் இப்போது பொதுமக்களிடையே விழிப்புணர்வு அதிகமாக ஏற்பட்டுவிட்டது. அதனால் குடும்பத்துக்குள்ளேயே ஒவ்வொருவரும் தனித்தனியே தங்களுக்கு பிடித்த சோப்பை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இது நல்லதுதான். பலவிதமான சரும அமைப்புகள் உள்ளவர்கள் ஒரே வீட்டில் இருப்பார்கள். இப்படி இருக்கும்போது ஒரே சோப்பை பலர் உபயோகிப்பதால் தீமைதான் அதிகமாகுமே தவிர நன்மை எதுவும் ஏற்படாது. பாத்ரூமில் பலர் சோப்பை உபயோகித்த பின் அதன் மீது நிற்கும் நுரையை கழுவாமல் சோப்பை அப்படியே வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். இதனால் ஏற்கனவே சோப்பை உபயோகித்தவருக்கு ஏதாவது சரும நோய் இருந்திருந்தாலும் நன்றாக கழுவி உலர வைத்து விட்டால் அடுத்தவர் உபயோகிக்கும் போது தொற்று ஏற்படாமல் தடுக்க ஓரளவு வாய்ப்பு கிடைக்கும். சோப்பு கட்டி ஈரப்பதத்தை இழுத்து வைத்திருக்கும். இதனால் பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் கிருமிகள் போன்றவை சோப்பின் மேல் பகுதியில் தங்கியிருக்கும். ஆக ஒரு சோப்பு கட்டியை பல பேர் உபயோகப்படுத்தும் போது இந்த நுண்கிருமிகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவ வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நல்ல சுத்தமான ஆரோக்கியமான உடல் அமைப்பு கொண்டவர்கள் உபயோகிக்கும் போது அந்த சோப்பின் மூலம் அதிகமாக கிருமிகள் பரவ வாய்ப்பில்லை. வெளிக்காயம், அதிக எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்கள், எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய சரும நோய் உள்ளவர்களிடமிருந்து கண்டிப்பாக சரும நோய் பரவத்தான் செய்யும். ஒருவர் உபயோகித்த சோப்பை இன்னொருவர் உபயோகித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்தால் நீங்கள் உபயோகித்த சோப்பை நன்கு கழுவி உலரவிட்டு பின்பு யூஸ் பண்ணுங்க. கணவன் மனைவி என்றாலும் கூட இதே முறையை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போதெல்லாம் லிக்விட் சோப் என்கிற திரவ வடிவ சோப்பு கரைசல் பாட்டில்களில் கிடைக்கிறது. இதை பயன்படுத்தும் போது தொற்று என்கிற பேச்சுக்கே இடமில்லை. சோப்பை நாம் உபயோகிப்பதே நம் உடம்பை சுத்தம் செய்ய, நம் உடம்பு புத்துணர்ச்சி பெற, நம் உடம்பில் ஒட்டி இருக்கும் அழுக்கு, தூசி, பாக்டீரியா, வைரஸ் கிருமிகள், எண்ணெய் படலம், வியர்வை நாற்றம் முதலியவற்றை அகற்றத்தான். எனவே அந்த சோப் தரமானதாக இருக்க வேண்டும். தோல் பராமரிப்பு என்பது பாத்ரூமுக்கு போனவுடன் 2 சொம்பு தண்ணீரை ஊற்றி சோப்பை உடல் முழுவதும் ஒரு நிமிடத்தில் தேய்த்துவிட்டு தண்ணீரை மறுபடியும் ஊற்றிக்கொண்டு பாத்ரூமை விட்டு வெளியே ஓடி வந்து விடுவது அல்ல. சிறிது கவனம், சிறிது நேரம், சிறிது அக்கறை தரமான குளியல் சோப்புடன் சேரும்போதுதான் அந்த குளியல் ஒரு ஆனந்த குளியலாகவும் ஹெல்த்தி குளியலாகவும் எப்போதுமே இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.